நாங்க வந்து இந்த நிகழ்வை வந்து இந்த மாதிரி மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து கல ஆய்வுக்கு போயிருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, நீங்க எதுக்குமா வந்திருக்கீங்கன்ட்டு. இல்லைங்க, இங்க இஷ்யூ போச்சுல அதை பார்க்க வந்தோன்னு. இல்லம்மா, அவங்கள வந்து நாங்க கைது செஞ்சு சின்னமலை வச்சிருக்காங்க, நீங்க போய் பாருங்கன்னாங்க. அப்ப நாங்க போய் பார்க்கும்போது வந்து ஆஹ் எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? இருபதே பேர் தான் இருந்தாங்க. ஆனா இங்க நம் கூட்டத்தை கூட்டிய உறவுகளோட இங்க ஒரு பகுதி நமக்கு அதிகமாவே தான் இருக்கிறாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுடைய பயம். பயத்தின் உச்சகட்டத்துலதான் நம்மள இங்க ஒரு மண்டபத்துல நம்மளை அடக்கி வச்சிருக்காங்க. இதே காவல்துறை நாங்க போயிருக்கும் போது எங்களை தடுத்து நிறுத்தும் போது ஒரு ஆஹ் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அந்த ஞானசேகரன் என்பவர் மீது இருக்கு. எப்படி உள்ள விட்டாங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. அவரை பார்க்கும் போதே தெரியுது பிரபல ரவுடி மாதிரியே இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சென்னையில் மிகப்பெரிய கல்லூரியான அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த கொடூரம் நடப்பதற்கு காரணம் என்ன? இது இதுக்கெல்லாம் காரணம் நமக்கு தெரியும். ஆனா மக்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மது மாது போதையில அடிமையா இருக்கிறாங்க. இன்னொன்னு இருநூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் அவங்கள கை கட்டிட்டு நிக்கிறாங்க. இதுதான் பெரிய விஷயமே. நாம ஜல்லிக்கட்டு போராட்டத்தையே பேசிட்டு இருக்கிறோம். அதை தவிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒரு பெரும் போராட்டம் முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதை ஏன் நம்ம பேசுறது இல்ல? அதை ஏன் நம்ம மக்களிடத்துல கொண்டு சேர்க்கல அப்படின்னா இன்னும் நாம மக்கள் இடத்துல போய் சேரலன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நீங்க வந்து பெண்களுக்குள்ள சண்டை, ஆஹ் ஐயோ இந்த மகளிரை விடக்கூடாது, அவன் வந்தா விடக்கூடாது, வேணாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நம்ம வீட்டுல ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க. மகளிரை ஓட விடுங்க, அவங்க தடுத்து நிறுத்தாதீங்க. பெரும் படையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெற்றி வாங்கி கண்டிப்பா சூடுவோம். ஏன் தெரியுமா? நீங்க நாலு பேர்கிட்ட பேசல, அவன் நானூறு பேர்கிட்ட பேசுவான். அவளுக்கு அனுமதி கொடுங்க, தடுத்து நிறுத்தாதீங்க. நம்ம கட்சியில பொறுப்பு அதிகமா இருக்கு, வேலை செய்யுங்க. அண்ணன் உங்களை பார்த்தே களத்துக்கு பொறுப்பை தூக்குவாரு. நீங்க களை பண்ணி செய்யுங்க. ஏன்னா அடுத்தடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நீர்வளம் போகுது, நிலவளம் போகுது, மண் வளம் போகுது, எல்லா வளமும் போயிட்டு இருக்கும்போது பெண்ணின் கற்பும் சூறையாடிட்டு இருக்கதை நீங்க நன்கு உணரணும். அதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் களத்தை நோக்கி பயணிக்கணும். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு ஆஹ் என் பையனை நான் படிக்க வைக்கிறேன்னா என்னோட இடத்த வச்சு நான் படிக்க வைக்கிறேன். எல்லாருமே நம்ம படிக்க வைக்கிறோம். ஆனால் பொதுமக்கள் கொஞ்சம் உணரணும். என் பிள்ளை படிக்கிறாங்க. ஒவ்வொரு நான் பத்தாம் வகுப்பு படிக்க வரைக்கும் ஒவ்வொரு விளையாட்டுலையும் என் மகனை நான் சேர்த்தேன். ஆனா இன்று அவன் ஒரு இது நம்ம யாருமே தேர்ச்சி பெற்றிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு தெரியும் யாரை விளையாட விடணும், யாரை அதிகாரத்தை தூக்கி வைக்கணும்னு இந்த திராவிட அரசுக்கு தெரியும். ஆனாலும் நாம என்ன பண்றோம், அதை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறோமா? இல்ல, நம்ம நாலு பேர் ஓடுறோம். உங்களை ஓடுறவரை நான் எதுவுமே சொல்லலை. நான் வந்த டாபிக்கை விட நான் வேற ஏதாவது பேசுறேன்னா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா சாரிண்ணா, ஏன்னா நாம மிகப்பெரிய காலகட்டத்துல இருக்கோம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது இல்ல, விஜய் சும்மாதான், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நானும் விஜய் ரசிகர் தீவிர ஃபேனு. அஜிதா விஜய் அங்க நான் விஜய்க்கு போட்டி போட்டு சண்டை போட்டேன்னா. ஆனா நம்ம ஏன் இங்க நிக்கிறோம்னா நம்ம இனத்தின் வலியை சுமந்து நிக்கிறோம். இனத்தின் வலியை சுமந்து நிக்கிறோம். என் அக்கா தங்க, என் என் அஞ்சு வயசு குழந்தை தெருவில் விளையாண்டது. என் என் ஊர்ல அஞ்சு வயசு குழந்தை தெருவில் விளையாண்டது. இன்னைக்கு விளையாட முடியல. காரணம், நாம வாக்கு செலுத்தி இன்னைக்கு அதிகாரத்தை கொண்டு வந்தவர்கள் இன்று நம்ம பிள்ளைய கூட விளையாட விட முடியல. அவங்களுக்கு ஆடைகளை போட்டு அலங்கரிக்க கூட நம்மளால் முடியவில்லைங்கும் போது யாருக்கு அசிங்கம்? நமக்கு தான் அசிங்கம். அப்படின்னா இந்த அதிகாரத்தை மாற்றுவதும் நம்ம கையில தான் இருக்குது. ஆனா தொடர்ந்து நம்ம களத்தில் இருப்போம். எனக்கு டாபிக் கொடுக்கல, ஏன்னா நாங்க தொடர்ந்து களத்திலே இருந்தனால எனக்கு டாபிக் கொடுக்கல. இனி அடுத்த வரைக்கும் சரியா பேசுறேன். நன்றி, வணக்கம்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தனில் கூடி செயல் செய்ய பழகு, நாம் தமிழர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற உடனே பெண் பிள்ளைகளுக்கு ஆகச்சிறந்த ஒரு பணியை செய்தார், அவர்களின் பாதுகாப்பு கருதி. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற பதினாறு போக்சோ நீதிமன்றங்கள் தமிழகத்தில் பத்தாது, இன்னும் நாலு நான் அதிகப்படுத்துறேன் அப்படின்னு இருபது ஆக்கி இருக்கிறார். இதனுடைய வெளி இதனுடைய கருத்து என்ன அப்படின்றத நம்ம ரொம்ப ஆழமா கவனிக்கணும். நான் வந்துட்டேன்ல, பதினாறு பத்தாது இருபதாக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு சமூகத்தில் பள்ளி, கல்லூரி, நூலகங்கள் அதிகப்படுத்தி கொண்டே போனா அதை நினைச்சு நம்ம பெருமைப்படணும். ஏன்னா அறிவார்ந்த சமூகம் உருவாக போகிறது என்று அர்த்தம். ஆனால் குடிப்பகங்கள் அதிகரிக்கிறது, காவல் நிலையங்கள் அதிகரிக்கிறது, நீதிமன்றங்கள் அதிகரிக்கிறது அப்படின்னா அதனுடைய வெளிப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கோம். உண்மையிலே இது என்றைக்கு சரியாகும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது சரியாகும். ஒரு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், அந்த பதினாறு நீதிமன்றம் இருந்துச்சு இல்லையா, அதை பத்தாக்கி இருக்கணும், ஐந்தாக்கி இருக்கணும், ரெண்டாக்கி இருக்கணும், ஒரு நாள் இல்லாமலே ஆக்கி இருக்கணும். அதுதான் அந்த அரசுக்கு ஒரு பெருமை. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இது பதினாறு பத்தாகாது, ஒன்றாகாது, நேரா சுழியத்துக்கு வந்துரும்.
தமிழ் சமூகத்தில் பெண்கள் எப்பொழுதும் மதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு இவர்கள் வந்து நாங்கள் பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், படிக்க வச்சோம் அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க. ஆனா உண்மையில் தமிழ் சமூகத்தில் பெண்களை உண்மையாகவே மதித்தார்கள். அவர்கள் வந்து சட்டங்கள் போடல, சாசனங்கள் எழுதல, எங்க வீட்டு பெண்ணை நாங்க மதிப்போம் அப்படின்லாம் சாசனம் போடல. தங்களோட வாழ்க்கையில் அதை ஒரு அங்கமாக தங்களின் வாழ்வியலாக கொண்டிருந்தார்கள். ரொம்ப எளிய உதாரணம் சொல்றேன். இப்பவும் எங்க கிராமப்புறங்கள்ல என்ன நடக்கும்னா, ஒரு கோவில்ல திருவிழா விசேஷம் அப்படின்னா அந்த சாமிக்கு படைக்கிற அந்த பிரசாதம் இதெல்லாம் கொண்டு வந்து முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளையை கூப்பிட்டு தான் கையில கொடுப்பாங்க. அதைத்தான் அவர்கள் வாழ்வியலாக கொண்டிருந்தாங்க. வீடுகள்ல ஒரு பலகாரம் செய்தா கூட பெண் பிள்ளை பெரியவளாக இருப்பா, ஆண் ஒரு ஆண் தம்பி சின்ன பையனா இருப்பான். அந்த சின்ன பையனை கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க, பெண் பிள்ளையை கூப்பிட்டு தான் கொடுப்பாங்க. இதைத்தான் சொல்றேன், தங்களோட வாழ்வியலாக கொண்டிருந்தார்கள் தமிழர்கள் பெண்களை மதிப்பதை. ஆனா இவர்கள் சட்டங்கள் இயற்றி மேலும் மேலும் ஒரு சிக்கலான சூழ்நிலை சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொண்டு இருக்காங்க. நம்ம எல்லோரும் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சிங்கமும் நான்கு பசுமாடுகளும் ஒன்னா, அதாவது நான்கு பசுமாடுகள் இருந்தது. அவர்களை எப்படி நம்ம வேட்டையாடி தின்பது என்று தெரியாத அந்த சிங்கம் என்ன செஞ்சுச்சு, அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை சீர்குலைத்து ஒவ்வொன்னா வேட்டையாடி உண்டது அப்படின்னு. இந்த திராவிடம் என்ன செய்து குடும்ப அமைப்புகளை சிதைத்திருக்கிறது. அன்றைக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்பா அம்மா வந்து ஒரு விவசாய நிலத்துல வேலைக்கு போவாங்க. பிள்ளைகளை கேர் பண்ணிக்கிற அந்த விஷயம் வந்து முழுக்க முழுக்க தாத்தா பாட்டி வீட்டுல இருக்க பெரியவங்களை சார்ந்து இருந்தது. அவர்களுக்கு நீதி கதைகளை சொல்லி, ஏதாவது ஒரு கதைகளை சொல்லி பிள்ளைகளை அரவணைப்போட அன்போட வளர்த்து வந்தாங்க அந்த தாத்தா பாட்டி. இன்னைக்கு நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு அதுக்குள்ள போயாச்சு. அதையும் தாண்டி அப்பா ஒரு பக்கம் வேலை செய்யறாரு, அம்மா ஒரு பக்கம் வேலை செய்யறாங்க. பிள்ளைகளின் படிப்பு, வேலை வாய்ப்பு இதை கருதி பிள்ளைகள் இந்த குடும்பத்திலிருந்து தொலைவுக்கு போய் ஒரு கல்லூரியில படிக்கிறாங்க, விடுதியில படிக்கிறாங்க. வேலைக்கு போகும்போதும் ஒரு விடுதியில போய் தங்கி அங்கேயே வேலை பார்க்கறாங்க. அப்ப ஒரு குடும்ப கட்டமைப்பை எப்படித்தான் உணர்வான் ஒரு பையன்? ஒரு அக்கா தங்கையோட பிறந்து அந்த அக்கா தங்கைகளோட எப்படி மூவ் பண்ணணும், எப்படி அன்பும் பண்பும் பரிவும் பாசத்தோட இருக்கணும், ஒரு பெண்ணை எப்படி கையாள்வது என்பதை அவனால் வீட்டுக்குள்ளேயே அவனால அனுபவிக்க முடியல, கற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா அவன் வெளியே போகும்போது ஒரு பொண்ணுக்கு போய் அவனுடைய வயது அவனை வந்து ஒரு லவ் you சொல்ல வைக்குது ஒரு பொண்ணுகிட்ட. அவளை எப்படி கையாள்வது என்று தெரியல. இயற்கையில ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய அந்த வயதுல ஏற்ப ஏற்படக்கூடிய அந்த அந்த காதல் என்பதை எப்படி வெளிப்படுத்துவது ஒரு பொண்ணுகிட்ட என்று தெரிய மாட்டேங்குது. அதே போல ஆண்களோட சேர்ந்து வாழ, அதாவது வாழும் ஒரு குடும்ப அமைப்பில் இல்லாத பெண்களால வெளியில போய் ஒரு ஆண் கிட்ட எப்படி மூவ் பண்றதுன்னு அவங்களுக்கும் தெரியல. ஆக மொத்தத்துல இந்த சிக்கல்களுக்கு எல்லாம் தீர்வு என்பது நம்மளுடைய வாழ்வியல் இருந்து தொடங்கணும். வெறுமனே சட்டங்கள் மட்டுமே இதை சரி செய்யாது, நம்மளுடைய வாழ்வியலை நாம் மாற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக அபிநயா பிரேம்குமார் தகவல் தொழில்நுட்பம்.
உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு எப்படி தொடங்கணுமோ அப்படி அருமையா தொடங்கியிருக்கு. கைதுல ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் இந்த ஆண்டு இனிமையா தொடரும். என்னுடைய மனதுல நிறைய ஒரு நிறைய கேள்விகள் எழும். அதுல ஒரு பெரிய கேள்வி எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. அந்த கேள்விக்கு சரியான பதில் எனக்கு இப்ப வரைக்கும் கிடைச்சதில்லை. உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பெண் இருக்கா, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவது எப்பவுமே ஒரு பெண் தான் இல்லையா? அந்த துன்புறுத்தப்படுறது யாருன்னா ஒரு ஆண். அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு குழந்தையா இருக்கலாம், இல்ல ஒரு வளர்ந்த பெண்ணா இருக்கலாம், ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய பெண்ணா இருக்கலாம், வீட்டுக்கு கூடிய பெண்ணா இருக்கலாம். அவங்களுக்கு இன்னும் பத்து நிமிஷத்துல இப்படி ஒருத்தன் வருவான், ஒரு குழந்தை நம்ம கூப்பிடுவான், சாக்லேட் வாங்கி தரதுக்கு கூப்பிடுவான், நம்ம கூட போவோம், அவனை நம்ம ஒரு ரூம்ல கூட்டிட்டு போய் கற்பழிச்சிருவான் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தெரியுமா? அந்த பொண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா யாருக்கு தெரியும்? அந்த ஆணுக்கு தெரியும். இன்று வரை அந்த ஆணுக்கு இந்த சமூகம் எந்த வித பாடத்தையும் எடுத்ததில்லை. திரும்ப திரும்ப அந்த பொண்ணுக்கு தான் எடுத்துட்டு இருக்கு. அப்ப மாற வேண்டியது அந்த பெண்ணா அந்த சமூகமான்னு கேட்டீங்கன்னா அந்த ஆண் தான். அந்த ஆண் சார்ந்த குடும்பம் மட்டும்தான் மாற வேண்டும் ஒழிய அந்த பெண் மாறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இங்க பேசுறவங்க எல்லாம் தற்காப்புக்காக நீங்க பாக்ஸிங் கத்துக்கங்க, சிலம்பாட்டம் கத்துக்கங்க. எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஒரு கலையாக நான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் தான். ஆனா எனக்கான பாதுகாப்பா நான் அதை ஏன் நான் கத்துக்கணும்? நான் நான் என்ன காட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கேனா? நான் சிங்கப்புலி கூட உட்கார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். சக மனிதர்கள் கூட தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். அவங்க கிட்ட இருந்து நான் ஏங்க என்னை பாதுகாத்துக்கணும்? அந்த கேள்வி எனக்கு இத்தனை ஆண்டுகளாக இருக்கு. திரும்ப திரும்ப என்னுடைய கனவை சிதைத்தது இந்த சமூகம். இன்னைக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஒன்றரை வயசு ஆச்சு. அவளுக்கு அவ வளர்ந்து வரும்போது அவளுக்கு என்ன மாதிரி கனவுகள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா அவள் கனவுகளை இந்த சமூகம், அவள் கனவுகளுக்கு தடையாக இந்த சமூகம் இருக்கக்கூடாது. அந்த ஒன்னை மாத்தணும்னு தான் நான் நாம் தமிழர் தளத்துல நிக்கிறேன். திருப்பூர்ல இருந்து நீ ஏமா சென்னை போற போராட்டத்துக்குன்னு என்ன எல்லாரும் கேக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியின் அரசியல் யாருக்கானதானா, யாருக்கான அரசியல்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் என் பேர பிள்ளைகளுக்கான அரசியலாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். நான் இந்த என் பேர பிள்ளைங்களை பார்க்கும்போது நான் உயிரோடு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் இந்த களத்துல வந்து ஒன்னொன்னையும் செய்யும்போது உணர்வு பூர்வமா செய்யறேன். ஏன்னா அது என் பேர பிள்ளைகளுக்கான ஒரு மரம் வைக்கும் போதா, ஒரு களத்துல போய் நிற்கும் போதா, ஒரு கருத்தை பதிவு பண்ணும் போதா, இந்த சமூகத்தை மாற்றிவிட்டால் என் கனவை சிதைத்த இந்த சமூகம் என் பேர பிள்ளைகளின் கனவை சிதைக்காது.
அதனால அவங்க இந்த இந்த ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய காலேஜ்ல படிக்கணும், பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், நிறைய சொத்து சம்பாரிச்சு வைக்கணுங்கிறது மட்டும் நம்மளோட இலக்கு கிடையாது, இருக்கா இலக்கா இருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஆகச்சிறந்த ஆரோக்கியமான ஒரு சமூக கட்டமைப்பை மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் நமது இலக்காக இருக்க வேண்டும். நூற்றி பதினேழு ஒரு ஒரு ஆண்மகனாக ப Seeman அவர்கள் அவர்களால் இயன்றதை நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள், ஐம்பது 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 சதவீதம் வாய்ப்பை வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கும் சமமா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களின் கடமையாக உங்கள் தொகுதியில் நீங்க இப்ப நம்ம கிளை கட்டமைப்பு பண்றோம் இல்லையா, பத்து ஆண்களை சேர்த்தீர்கள் என்றால் பத்து பெண்களை சேருங்கள். அதுதான் நீங்க வந்து உங்களோட தலைமுறைகளுக்கு தலைமுறை பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அக்கா தங்கமாரி அக்கா சொன்ன மாதிரி நீங்க நாலு பேர்ட்ட பேசினா ஒரு பொண்ணு நானூறு பேர்ட்ட பேசுவா. அதனால உங்கள் வீட்டிலிருந்து மாற்றத்தை தொடங்குங்கள், உங்க வீட்டிலிருந்து பெண்களை கொண்டு வாங்க. போதும் நாங்க போராட்ட களத்துல பேசினது. இனிமேல் நூற்றி பதினேழு பெண்களும் சட்டமன்றத்தில் இந்த பெண் புலிகள் முழங்க வேண்டும், இந்த பெண் புலிகளின் முழக்கம் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதை நம் இலக்காக கொண்டு ஒவ்வொருவரும் நூற்றி பதினேழு பெண்களையும் சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய வேலைகளை செய்யுங்கள். கடமையாக செய்யுங்கள், வேலையாக செய்யாதீர்கள். நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொரு பொறுப்பும் எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது என்று கேட்டால் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு இடத்தும் இருக்கிறது. ஆகவே ஒரு நல்ல சமூகத்தை, ஒரு ஆரோக்கியமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நமக்கான கடமைகளை செய்வோம். நன்றி, வணக்கம். நான்
அடுத்ததாக அம்மா கிஷ்வர் ஜஹான், மாநில துணைத் தலைவர், சுற்றுச்சூழல் பாசறை.
வணக்கம். வடை சாப்பிட்டீங்களா? ஓகே. நான் இப்போ ஆஹ், என்னோட வீட்ல இருந்து கிளம்புறச்சேன். ஜஸ்ட் பை சான்ஸ் என்னோட கசின் பிரதர், அவங்க ஒரு தீவிரமா தி திமுக சப்போர்ட் பண்றவங்க, அவன் ஃபோன் பண்ணான். அப்போ
ஈஸ்வர்மா கேட்காது.
ஓகே என்னோட அஹ், அத்தை பையன் அத்தை பையன் சொன்னா, ஆஹ், அஹ், என்ன உங்க தலைவர் அரெஸ்ட் ஆயிட்டாரு, நீங்க எங்க இருக்கீங்க? எங்க தலைவர் எங்க இருக்கா இருக்காரோ அங்கதான் இருப்போம். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னைக்கு போறேனோ இல்லையோ, இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் தான் ஆவேன். ஸோ அவங்க என்ன அவங்க என்ன சொல்றாங்க, உங்க தலைவர் எப்படி தெரியுமா, அவர் முஸ்லிம்ஸ்க்கு அகைன்ஸ்டா பேசினார். நான் சொன்னேன், மூணுடா, உனக்கு உனக்கு இடம் பொருள் ஏவல் படிச்சு இல்லையா ஸ்கூல்ல நீ? That is reference to the context. அவர் சொல்றாரு, ஆஹ், முஸ்லிம்கள் ஆஹ், சாத்தானின் பிள்ளைகள், கிறிஸ்துவர் சாத்தானின் பிள்ளைகள் சொல்றாரு. நான் சொல்றேன், இந்த டயலாக் எத்தனை வருஷமா நீங்க பேசியே உங்களுக்கே வெறுப்பா இல்லையா? ஒரு ஒரு கான்டெக்ட்ல இருந்து அவரை அவரோட பேச்சை எடுத்து நீங்க மாத்தி நீங்க ஒரு மாதிரியா பேசியிருக்கீங்க. அவரை பத்தி நீங்க எவ்வளவு நாள் இப்படி பேசி உங்களையே ஏமாத்திப்பீங்க? சோ நான் அவர்கிட்ட சொன்னேன், you correct yourself first. Seeman is a leader of the common people. If your daughter had got this problem, உன்னோட உன்னோட மகளுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர் ஒருத்தர் தான் உனக்கு he will raise his voice. But பேருக்காக நிறைய லீடர்ஸ் அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க. ஹிந்து நியூஸ் பேப்பர் நேற்று எடுத்தேன், எடுத்து இந்த all the opposition leaders are speaking for this girl in Anna University. Anna university இந்த இந்த பெண்காக அப்போசிஷன் லீடர்ஸ் பேசுறாங்கன்ட்டு நான் அந்த அந்த ஆர்டிக்கெல்லாம் full from the beginning to the end படிச்சேன். திருப்பி இன்னொரு பேஜ்லயே வந்தது. ஆனா ஒரு இடத்துல கூட சீமானை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. நான் சொன்ன வெக்க கேடு, அவங்க சீமான் ஐயாவை பார்த்து பயப்படுறாங்க. They are afraid. They are they are finding him a threat. And Naam Tamil Katchi stands for the common person. If if, if my my daughter told me, and daughter சொன்னா, மா நீ இதுக்கு போய் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போய் தான் ஆவேன் மகளே. I go because he is the voice of the common man. Seeman நாம் தமிழ் கட்சியோட எல்லாம் படிச்சு நீங்க பாருங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க. யாராச்சும் நீங்க பிக் பண்ணி இங்க வந்து பேசுங்க சொன்னா அவ்வளவு திறமையான மக்கள் அவர் கூட இருக்க இருக்கிறவங்க. ஸோ நீங்க என்ன நான் நான் இருக்கிற ஒரு ஒரு ஏரியால இருக்கேங்க. அந்த ஏரியா ஃபாரஸ்ட் சைடு இருக்கும். நான் அன்னைக்கு அங்க ஒரு சாராய கடை வந்துச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா என் வீடு எதிர்க்க ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு சின்ன ஸ்கூல் இருக்கு, நர்சரி பிரைமரி ஸ்கூல். அது ஒரு இருபது வருஷமா இருக்கு. ஆனா எந்த பிளிங்கிட்டு ஜெப்டோ அவன்லாம் அவனுக்கு அட்ரஸ் கொடுக்கணும்னா அந்த சாராய கடை அட்ரஸ் கொடுத்தாதான் அவன் கரெக்டா வரான். இந்த ஸ்கூல் இருபது வருஷமா இருக்கு, அவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ நம்ம சாராய கடை அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த ஏரியால. அதுதான் நம்ம மக்களே கொஞ்சம் மாறணுங்க. தமிழ்நாடு மக்கள் sold sold to liquor, sold to money. We cannot that Naam Tamil Katchi people cannot be sold in any way. Another thing I want to specify is, இன்னைக்கு நாளைக்கு நேத்து வெண்ணிலா எனக்கு ஒரு ஆர்டிக்கல் அனுப்பிச்சாங்க, வித் தமிழ்ல எழுதியிருந்தார் ஐயா. அந்த ஆர்டிக்கல் ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு கொடுத்தாங்க. அதுல ஒரு ஒரு பாயிண்ட் which நாம் தமிழ் கட்சி Seeman ஐயா has written is for the people and completely for the people, and it's speaking for the common uh, ordinary person. This uh, this particular girl who was uh, raped or sexually assaulted, or whatever the story is behind this, is for is a common girl, and Naam Tamil Katchi will always raise their voice for the common people. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விழிமலர், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர், மகளிர் பாசறை.
தங்க சுட்டாலும் பெண்மை மாறாதுன்னு எல்லாருமே சொல்றேன். இந்த பழமொழி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இங்க கூடி உள்ள எல்லாருமே இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன நடந்தது, அந்த மாணவிக்கு என்ன நடந்ததுன்றதை பத்தி பேசுறதுக்கும், அந்த மாணவிக்கு எப்படி நீதி கிடைக்கும், எதனால இந்த குற்றங்கள் நடக்குது, எந்த ஆட்சி இப்படி அதிகாரம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா இங்க கூடி இருக்கவங்க மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லாருக்குமே சொல்ற ஒரே விஷயம், பெண்களுக்காக குறிப்பா சொல்றோம், கற்பு என்பது பெண்ணினுடைய உடல் சார்ந்தது அல்ல, பெண்ணுடைய மன வலிமையை சார்ந்தது. பெண் வலிமை, ஒரு ஆண் உங்களை ஒரு மன ரீதியா டார்ச்சர் பண்ணாலுமே அது குற்றம் தான். ஆனா அந்த குற்றத்தை தாண்டி ஆணுக்குள்ள இருக்க உடலை அவன் தொடரான் போது அது அவனுடைய கற்பு தான் பாதிக்கப்படும். உங்க எல்லாருக்குமே சொல்றது, அந்த பெண்ணுக்கும் சேர்த்து தான் சொல்றது. இன்னைக்கு எல்லாருமே இங்க போராட வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சினா என்னன்றது இன்னமும் பல பேர்ல கேள்வி கேட்கிற இடத்துல, நாங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் போற இடத்துல ஒரு அம்மா கேட்கிறாங்க, என்னம்மா நாம் தமிழர் கட்சினா என்ன? எங்களுக்கு தெரியுது, அந்த பிள்ளை Seeman வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் குரல் கொடுக்குறாங்க, பேசுறாங்க, ஆனா அதுல என்ன இருக்கு, யார் ஒரு வருஷம் கூட ஆட்சியில வரல அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்டாங்க. அங்க உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஊடகங்களும் ஆட்சி ஆட்சி அதிகாரத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே சொல்றதுதான். கல்வி, மருத்துவம், தற்காப்பு, பொருளாதாரம், இந்த நீர் வறுமை எல்லாத்துக்குமே சேர்த்து போராடுறது நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்ல. இந்த நாம் தமிழர் கட்சியில எல்லா வளங்களுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. அதனால இவங்க இதை சார்ந்துதான் பேச மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க நினைக்கிறது எல்லாமே தப்பு. இந்த தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா விஷயங்களுக்குமே குரல் கொடுத்தது முதல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே சொல்ற, ஒவ்வொரு இடங்கள்லயுமே போய் நீங்க பேசக்கூடியது தைரியமா பேசணும். அறிவுக்கு சார்ந்த கல்வி, உயிருக்கு சார்ந்த மருத்துவம், நமக்கு கேட்க நீருக்கு தேவை, குடிக்க தேவையான நீரும் எல்லாமே கனிம வளங்கள்ல இருந்து திருடு போற காடு வளங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே பாதுகாக்க நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியுன்றதை அறிவுறுத்தலோட சொல்லுங்க, ஸ்ட்ராங்கா பேசுங்க. நல்லா உங்க கேட்பாங்க, எந்த கேள்வி வந்து எதனால வந்து நாம் தமிழர் கட்சி பிடிக்குதுன்னு கேட்டீங்கன்னா சொல்லுங்க. இன்னைக்கு கற்பழிக்கப்பட்டு தன்னுடைய உடலை வந்து கற்பழிக்கப்பட்டு அந்த பொண்ணு மனம் குழந்தை இருக்கு. ஆனா அதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பெண்ணு தைரியமா எஃப்ஐஆர் கேஸ் கொடுத்துருக்கு, எனக்கு இந்த இந்த விஷயம் நடந்து எனக்கு இந்த அவமானம் நடந்ததுன்னு கேஸ் கொடுத்துருக்கு. ஆனா அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்ல, எல்லா பெண்களுக்குமே, நீங்க பிறக்கிற குழந்தையில இருந்து வயதான முதியவர் பாட்டி வரைக்குமே சொல்ற எல்லாருக்குமே இந்த மூளை முடுக்கங்கள்ல ஒரு மணி நேரத்துக்கு இரண்டாயிரம் பெண்கள் கிட்ட கற்பழிக்கப்படுறாங்கன்னு சொல்லி சர்வே லிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு உறுதுணையா என்னைக்குமே நாங்க இருப்போம். மகளிர் பாசறையும் இளைஞர் பாசறையும் மாணவர் பாசறையும் சேர்ந்து இணைந்து நடத்தக்கூடிய இந்த போராட்டம் நாம் தமிழரோட பாசறைக்காக மட்டும் அல்ல, நாம் தமிழர் கட்சி எங்க அண்ணன் செந்தமிழ் Seeman அவருடைய எனர்ஜி என்னைக்குமே தாய் புலியினுடைய வழியில இந்த அண்ணன் தம்பிகளா தங்கைகளா உள்ள பெண் புலிகளும் என்னைக்குமே உறுதுணையா கூடி நின்று உங்களோட உறுதுணையா இருப்போம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.